இந்தியால வாக்கு திருட்டு நடந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு வாக்காளர் பட்டியல்ல லட்சக்கணக்கான பேரை சேர்த்துறாங்க, இல்ல நீக்கிடுறாங்க, இதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட Rahul gandhi கர்நாடகத்தை மையமா வச்சு வெளியிட்டு இருந்தாரு. இப்ப நாடு இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிற வேலையில தான் அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க தேர்தல் ஆணையம்.
ம்.
பீகார் எலெக்ஷன் நடக்க போறதுனால இந்த விரைவு வாக்காளர் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 65 லட்சம் பேரை நீக்கியிருந்தாங்க.
ம்.
இப்ப அந்த 65 லட்சம் பேரை ஏன் உடனடியா நீக்கினாங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள், ஏடிஆர் அமைப்பு எல்லாருமே உச்சநீதிமன்றத்துல மனு போட்டிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் அதை எப்படி 65 லட்சம் பேரை உடனடியா நீங்க நீக்குவீங்க, அந்த 65 லட்சம் வாக்காளர் லிஸ்டையும் எனக்கு சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 9 வரைக்கும் கெடு வச்சிருந்தாங்க.
ம்.
பரவாயில்ல, ரூம் போட்டு யோசிச்சு ரூம் போட்டு டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்க போல இருக்க தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையம் யாரோட டிஸ்கஸ் பண்ணுவாங்க?
அவங்களுக்குள்ளதான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ஓ! அந்த 3 பேர் கொண்ட குழு.
ஆமா, 3 பேர் மாறி மாறி டிஸ்கஸ் பண்ணி என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, நம்மளே ஒரு தனி பாடி, எதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து உச்ச நீதிமன்றத்தை சமர்ப்பிக்கணும், அதெல்லாம் சமர்ப்பிக்க முடியாதுங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க உச்ச நீதிமன்றத்திலேயே.
ஆ. சிஜேஐக்கு இசிஐல இருந்து சவால் விட்டுருக்காங்களா?
ஆமா, என்ன சொல்றாங்கன்னா, நாங்க யாரையுமே முன்னறிவிப்பின்றி நாங்க நீக்கவும் இல்லை, அதே சமயத்துல இது 65 லட்சம் வாக்காளர் யார் யாரை நீக்கணுங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். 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 சட்டத்துல அதெல்லாம் சொல்லணும்னு யாருமே சொல்லலைங்க அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. பட் எதிர்க்கட்சிகள்கிட்ட ஓகே, நாங்க நீங்க கேட்கறதெல்லாம் தர முடியாது, பண்ண முடியாது இப்படிலாம் பேசலாம். சுப்ரீம் கோர்ட்டே அப்படிதான் பேசுறாங்களா?
அப்ப சுப்ரீம் கோர்ட் எதிர்கட்சியா தான் பாக்குது போல இருக்கு தேர்தல் ஆணையம்.
அதானே.
யாரு கேள்வி கேட்டாலும் எதிர்கட்சி தான் போல இருக்கு தேர்தல் ஆணையத்துக்கு.
ஆமா, தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்திலலாம் பதில் சொல்றாங்க, மக்கள் மன்றத்துல பதில் சொல்லுவாங்கன்னு பார்த்தா பிராக்சி போட்டு பிஜேபி காரங்க வரிசையா வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க இன்னைக்கு.
அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க நாங்க வந்து சட்டத்தை பூர்வமா அணுக முடியும், அரசியல் வந்து நாங்க பேச முடியாது அப்படிங்கிறாங்க தேர்தல் ஆணையத்தினர்.
ம். Okay okay.
அதான் உச்ச நீதிமன்றம் கேட்டாலும் இந்த பதில் சொல்றாங்க.
ம்.
ஆனா பிஜேபி எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு தான் தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. பிஜேபி தான் சொல்லிட்டு இருக்காங்க, அப்பா எங்களுக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அது ஒரு தனி ஒரு அமைப்பு.
ஆமா. சரி, அப்படி தனி அமைப்பா இருந்தா ஒரு குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையம் மேல வைக்கிறாங்கன்னா அவங்களே பதில் சொல்லட்டுமே, இவங்க ஏன் இடையில குறுக்கால குறுக்கால வராங்க?
அவங்க தான் இப்ப கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க Rahul gandhi கிட்ட. பெங்களூர் சென்ட்ரல்ல சாக்கூர் ராணிங்கிறவங்க 2 இடத்துல வாக்களிச்சாங்க, அவருடைய ஆதாரம் தான் Rahul gandhi காமிச்சாரு.
ம். ஆமா.
அவர் என்ன சொல்ல வந்தாருன்னா, 2 இடத்துல வாக்களிச்சிருக்காங்க, இன்கேஸ் அவங்களே வாக்களிச்சிருக்கலாம், இல்ல அவங்க பேரை பயன்படுத்தி யாரா கூட வாக்களிச்சிருக்கலாம் தான் இதுல சொன்னாரு. இப்ப தேர்தல் ஆணையம் வந்து இல்ல இல்ல தேர்தல் அதிகாரி கொடுக்காத ஒரு சீட்டை தான் வந்து Rahul gandhi காமிச்சுக்கிட்டு இருக்காரு, அதை வந்து சமர்ப்பிக்கணும்னு வந்து கேட்டிருக்காங்க தேர்தல் ஆணையம்.
ம்.
ஆனா ஒரு பல விஷயங்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சாரு.
ம்.
ஒரே வீட்டுல 80 பேர் இருக்காங்க, இன்னொரு வீட்டுல 60 பேர் இருக்காங்க, அப்பாவுடைய பேர் வந்து டிசி ஏசி எம்சின்னு ஏதோ இருந்தது, அதான் விட்டுட்டாங்க.
இல்ல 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 அதுக்கு இல்ல 3 பேர் கொண்ட குழு தானே, சின்ன குழுவா இருக்கிறதுனால கொஞ்சம் பதில் ரெடி பண்ண டைம் வேணுமா?
இதை மட்டும் கரெக்டா கேக்குறாங்க. ஒவ்வொன்னா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப.